Yesterday I played football. He went to the park yesterday. இந்த மாதிரி பாஸ்டில் நடந்து முடிஞ்ச விஷயங்களை பற்றி சொல்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு டென்ஸ் தான் சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ். இந்த பாஸ்ட் டென்ஸோட முக்கியத்துவம் என்ன, இது எப்படி சென்டென்ஸில் பயன்படுத்துறது அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம என்னெல்லாம் கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா, first positive sentences, then negative sentences and yes or no questions, ஃபைனலாக டபிள்யூஹெச் கொஷின்ஸ். இந்த ஆர்டரில் நம்ம லேர்ன் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக சிம்பிள் பாஸ்ட் டென்ஸை நம்ம டே டு டே லைஃப் கம்யூனிகேஷனில் பயன்படுத்த முடியும். ஆக்சுவலாக இது twenty one days fast track spoken English கோர்ஸோட day six video. நீங்கள் இன்னும் ப்ரீவியஸ் வீடியோ பார்க்கல அப்படின்னா உங்களுக்காக பிளேலிஸ்ட் லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் கார்ட்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Significance of past tense, past டென்ஸோட முக்கியத்துவம் என்ன? எப்படி ப்ரெசன்ட் டென்ஸ்க்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கோ அதே மாதிரி பாஸ்ட் டென்ஸ்க்கான முக்கியத்துவம் என்ன, எதுக்காக நம்ம பாஸ்ட் டென்ஸ் பயன்படுத்தணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சுருப்போம், அது பாஸ்ட் டென்ஸில், அது ஒரு completed action. So completed actions எல்லாமே நம்ம பாஸ்ட் டென்ஸில் தான் சொல்லணும். ஸ்டோரிஸாக இருக்கட்டும், இல்லை ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், நம்மளுடைய மெமரிஸாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம பாஸ்ட் டென்ஸில் தான் சொல்லுவோம். Then essential for everyday conversations. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட டைமில் இதுக்கு முன்னாடி நடந்து முடிஞ்ச விஷயத்த சொல்கிறதுக்கு கண்டிப்பாக பாஸ்ட் டென்ஸ் தான் யூஸ் பண்ணணும். ஃபைனலாக ஒரு விஷயத்தை நீங்கள் நரேட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு விஷயம் நடந்ததை நீங்கள் ஸ்டோரி மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கேயும் நம்ம பாஸ்ட் டென்ஸ் தான் பயன்படுத்துவோம். Yesterday was amazing. I woke up early, went jogging and then had breakfast with my family. நேற்று அமேசிங்காக இருந்துச்சு, நான் சீக்கிரமாக எழுந்துட்டேன், ஜாகிங் போனேன் அண்ட் ஆல்சோ என்னோடய ஃபேமிலியோடு சேர்ந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டேன். ஸோ பாஸ்டில் கம்ப்ளீட்டான ஆக்ஷன்ஸை நம்ம பாஸ்ட் டென்ஸ் பயன்படுத்தி இங்கே சொல்லியிருக்கோம். When to use past tense, past டென்ஸை எங்கே பயன்படுத்தணும் அப்படின்றது நமக்கு கிளியராக தெரியணும். First one, to talk about completed actions in the past. பாஸ்டில் நடந்து முடிஞ்ச ஒரு விஷயம், அதை இப்போது நம்ம ரிலேட் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக பாஸ்ட் டென்ஸ் யூஸ் பண்ணலாம். Then to describe past habits or states. இங்கே தான் நம்ம கன்ஃபியூஸ் ஆகும். நமக்கு தமிழில் பேசும்போது பாஸ்ட் டென்ஸ் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆனால் இங்கிலீஷ்னு வரும்போது ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கும். இதுக்கான காரணம் be verb and action verb, இது ரெண்டையும் எஃபெக்டிவாக பயன்படுத்த தெரியாதது தான். ஸோ பாஸ்ட் ஹேபிட்டையும் பாஸ்ட் ஸ்டேட்டையும் நம்ம எப்படி சொல்கிறது? பாஸ்ட் ஸ்டேட் அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், பி வேர்ப் பயன்படுத்தணும். இந்த பி வேர்பில் தான் நம்ம லேக் ஆகும். பி வேர்பை பயன்படுத்தும் போது தான் பல குழப்பங்கள் வரும். இந்த வீடியோலையே இன்பிட்வீனில் நான் கொஷின்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த கொஷின்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் எதையுமே மெமரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தென் ஃபைனலாக to tell stories and events. ஒரு நிகழ்ச்சி நடந்ததை பற்றியோ இல்லை கதை சொல்கிறதோ இது எல்லாமே பாஸ்ட் டென்ஸில் தான் நம்ம சொல்லுவோம். Examples, I watch a movie yesterday. இது ஒரு கம்ப்ளீட்டட் ஆக்ஷன். நான் ஒரு படம் பார்த்தேன் நேற்று. She lived in Chennai in two thousand fifteen. இதுக்கான மீனிங் என்ன? அவங்க சென்னையில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வாழ்ந்தாங்க, ஆனால் இப்போது அவங்க சென்னையில் இல்லை. We played cricket every evening when we were kids.
நம்ம குழந்தைங்களாக இருந்தபோது எவ்ரி ஈவினிங் ஒவ்வொரு சாயங்கால வேளையிலையுமே கிரிக்கெட் விளாண்டுருக்கோம் விளாண்டுருக்கோம். இது ஒரு பாஸ்ட் டென்ஸ். இது இப்போ நடக்கிறது இல்லை. இப்போ வந்து நம்ம கிரிக்கெட் விளையாடுறது இல்லை, சின்ன வயசில் விளாண்டோம். ஸோ இதுதான் பாஸ்ட் டென்ஸோட meaning. Which sentence is in the past? இதில் எது பாஸ்ட் டென்ஸில் இருக்குது? I go to the school every day. I went to school yesterday. First one, I go to the school every day. வழக்கமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இது simple present tense. Second one, I went to school yesterday. நான் நேற்று ஸ்கூலுக்கு போனேன். இப்போது என்ன நடக்குது அப்படின்றத பற்றி நம்ம சொல்லலை. பாஸ்ட் ஆக்ஷன், நான் நேற்று ஸ்கூலுக்கு போனேன். So that is past tense. So answer B. Forms of be வேர்போட complete chart இது. இந்த கம்ப்ளீட் சார்ட்டில் இப்போ நம்ம பார்க்க போகிறது past tense, simple past tense. Subject சிங்குலராக இருந்தது அப்படின்னா நம்ம வாஸ் யூஸ் பண்ணணும். சப்ஜெக்ட் ப்ளூரலாக இருந்தது அப்படின்னா வேர் யூஸ் பண்ணணும். We, they, you இந்த மாதிரி ப்ளூரல் ஃபார்ம் ஆஃப் சப்ஜெக்ட்ஸ் பயன்படுத்தும் போது நம்ம வேர் யூஸ் பண்ணணும். ஸோ பி வேர்ப்ஸோட பாஸ்ட் ஃபார்ம் என்ன? Was and where. எங்கெல்லாம் வாஸ் பயன்படுத்தணும்? சிங்குலர் சப்ஜெக்ட் வந்ததுன்னா வாஸ் பயன்படுத்தணும். எங்கெல்லாம் வேர் பயன்படுத்தணும்? ப்ளூரல் சப்ஜெக்ட்ஸ் வந்ததுன்னா வேர் பயன்படுத்தணும். That's it. இது மட்டும் நமக்கு தெரிஞ்சிட்டா போதும், சென்டென்சஸை ஈஸியாக மேக் பண்ணலாம். Let's see. I was happy yesterday. நேற்று நான் ஹாப்பியாக இருந்தேன். இப்போது நான் அதை பற்றி பேசலை. They were in the park. அவங்க நேற்று பார்க்கில் இருந்தாங்க. ஸோ இதுதான் பாசிட்டிவ் சென்டென்சஸ்க்கான எக்ஸாம்பிள். What's wrong here? இங்கே ஒரு மிஸ்டேக் இருக்குது, அதை கண்டுபிடிங்க. They was very tired after the match. Just இப்போ தான் பார்த்தோம் பி வேர்போட ஃபார்ம்ஸ், அதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சால் போதும், இங்கே என்ன மிஸ்டேக் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். They was very tired after the match. Of course was பயன்படுத்தக்கூடாது, வேர். வேர் இல்லை வேர். வேர் அப்படிங்கிறது டபிள்யூஹெச்இஆர், டபிள்யூஇஆர்இ அப்படிங்கிறது were. They were very tired. They were very tired after the match. Negative sentences. Be வேர்பை பயன்படுத்தி நெகட்டிவ் சென்டென்சஸ் எப்படி மேக் பண்ணுறது? I was not late. நான் லேட்டாக இல்லை. நேற்றோ முந்தா நேற்றோ பாஸ்டில் ஏதோ ஒரு டைமில் நான் லேட் கிடையாது அப்படிங்கிற ஒரு மீனிங்கை தான் இது கொடுக்கும். I wasn't late. ஷார்ட்டாக நம்ம வாசன் அப்படின்னு பயன்படுத்தலாம். I wasn't late. I wasn't late. They were not at home. They were not at home. இங்கே அவங்க வீட்டில் இல்லை அப்படிங்கிறது meaning. They weren't at home. They weren't at home.
What's wrong here? மிஸ்டேக்ஸை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். They wasn't ready for the meeting. Just be form. Be form உங்களுக்கு பயன்படுத்த தெரிஞ்சதுன்னா இதுக்கான ஆன்சர் ரொம்ப சிம்பிளாக சொல்லிடலாம். தே வாசன்ட் வருமா, தே வெரண்ட் வருமா? அஃப்கோர்ஸ் தே வெரண்ட். ஏன்னா ப்ளூரல் சப்ஜெக்ட். ப்ளூரல் சப்ஜெக்ட் வந்தது அப்படின்னா நம்ம past form of be verb என்ன பயன்படுத்தணும்? Were. So they weren't ready for the meeting. இதுதான் correct answer. Yes or no questions. Be வேர்பை பயன்படுத்தி பாஸ்ட் டென்ஸில் எப்படி கொஷின்ஸ் கேட்குறது? Were you at the party? Were you at the party? நீங்கள் பார்ட்டியில் இருந்தீங்களா அப்படிங்கிறது கொஸ்டின். Yes I was. நம்ம பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னா எஸ் ஐ வாஸ்ன்னு சொல்லலாம். அண்ட் ஆல்சோ நம்ம டீட்டெயிலாக சொல்லணும்னு நினச்சோம்னா yes I was at the party, நான் பார்ட்டியில் இருந்தேன். நோ I wasn't அப்படின்னா இல்லைன்னு அர்த்தம். I wasn't at the party, நான் பார்ட்டியில் இல்லை. இல்லை டிஃப்ரெண்ட்டாக ஆன்சர் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். No I wasn't at the party, I was at the home. நான் பார்ட்டியில் இல்லை, வீட்டில் இருந்தேன் அப்படின்றதான் இதோட meaning. Was he your teacher? Was he your teacher? அவர் உனக்கு டீச்சராக இருந்திருக்காரா அப்படின்றதான் மீனிங். எஸ் he was. அவர் டீச்சராக இருந்திருக்காரு அப்படின்னா எஸ்ன்னு சொல்லலாம். எஸ் he was, அவர் இருந்திருக்காரு. நோ he wasn't அப்படின்னா அவர் எனக்கு டீச்சராக இருந்ததில்லை. இதை இன்னும் எலாபரேட்டாகவும் ஆன்சர் பண்ணலாம். Yes he was my teacher, எனக்கு அவர் டீச்சராக இருந்திருக்காரு. No he wasn't my teacher, எனக்கு அவர் டீச்சராக இருந்தது இல்லை. வேர் அண்டு வேர், இதுக்கான டிஃபரன்ஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க. டபிள்யூஹெச்இஆர் வந்ததுன்னா வேர். இங்கே ப்ரொனவுன்சியேஷன் தான் முக்கியமான விஷயம். ஜஸ்ட் டூ த்ரீ டைம்ஸ் நம்ம சொல்லி பார்த்தோம் அப்படின்னாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். வேர் அப்படின்னா எங்கே, வேர் அப்படிங்கிறது past form of be verb, அதுவும் ப்ளூரல் சப்ஜெக்ட்டுக்காக. Okay, what's wrong here? Mistake identify பண்ணுங்கள். Was you happy yesterday? நேற்று நீ ஹாப்பியாக இருந்தியா அல்லது நீங்கள் ஹாப்பியாக இருந்தீங்களா? இது ரெண்டுக்குமே இதுதான், யூ தான் வரும். இங்கே நம்ம பார்க்க வேண்டியது be form of verb. Was வருமா வேர் வருமா? அஃப்கோர்ஸ் வேர் தான் வரும். Were you happy yesterday? Were you happy yesterday? Were you happy yesterday? W H questions. Be வேர்பை பயன்படுத்தி W H questions. Where were you yesterday? நேற்று நீங்கள் எங்கே இருந்தீங்க? Who was your best friend in school? ஸ்கூலில் உனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்தது யார்? எஸ்ஆர் நோ கொஷின்ஸ் நம்ம பார்த்துருப்போம். அந்த எஸ்ஆர் நோ கொஷின்ஸ்க்கு முன்னாடி ஒரு டபிள்யூஹெச் வேர்டு ஆட் பண்ணிட்டோம்னா அது டபிள்யூஹெச் கொஸ்டினாக மாறிடும். இது நம்ம ஏற்கனவே ப்ரெசன்ட் டென்ஸ்லையும் பார்த்துருப்போம்.
What's wrong here? When you was born. When you was born. இங்கே பி ஃபார்ம் எது? வாஸ். வாஸ் வரணுமா வேர் வரணுமா? அஃப்கோர்ஸ் வேர் தான் வரணும். When were you born? When were you born? நீங்கள் எப்போ பிறந்திருந்தீங்க? இது வரைக்கும் பி வேர்ப்ஸ் பார்த்துருந்தோம். பாஸ்ட் டென்ஸில் ஒரு சென்டென்ஸை எப்படி பாசிட்டிவாக மேக் பண்ணுறது அண்ட் நெகட்டிவாக மேக் பண்ணுறது அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறமா பி வேர்ப் பயன்படுத்தி எப்படி எஸ் ஆர் நோ கொஷின்ஸ் கேட்குறது அண்ட் ஆல்சோ எப்படி டபிள்யூஹெச் கொஷின்ஸ் கேட்குறது அதையும் பார்த்துருந்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆக்ஷன் வேர்ட்ஸ். ஆக்ஷன் வேர்பை பயன்படுத்தி எப்படி பாஸ்ட் டென்ஸில் சென்டென்ஸ் மேக் பண்ணுறது. இங்கேயும் அதே சீக்வன்ஸ் தான். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ், தென் நெகட்டிவ், அதுக்கப்புறமா எஸ் ஆர் நோ கொஷின்ஸ், அதுக்கப்புறமா ஃபைனலாக டபிள்யூஹெச் கொஷின்ஸ். இங்கே எஸ் ஆர் நோ கொஷின்ஸ் கேட்குறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஹெல்பிங் வேர்ப் வேணும். Action verbs in the past tense. Regular verbs. Be வேர்ப்னு பார்க்கும்போது வாஸ், வேர் இது ரெண்டு மட்டும்தான். சிங்குலர் சப்ஜெக்ட் வந்தது அப்படின்னா வாஸ், ப்ளூரல் சப்ஜெக்ட் வந்தது அப்படின்னா வேர். பட் ஆக்ஷன் வேர்ப்ஸ் அப்படின்னு வரும்போது ரெகுலர் வேர்ப், இர்ரெகுலர் வேர்ப்னு ரெண்டு டைப் ஆஃப் வேர்ப் இருக்குது. First regular verb. நம்ம லாஸ்ட்டாக ஒரு இடி ஆட் பண்ணோம் அப்படின்னா அது பாஸ்ட் ஃபார்முக்கு மாறிடும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒர்க், ஒர்க்கோட பாஸ்ட் டென்ஸ் ஒர்க். அதே மாதிரி பிளே, பிளேயோட past tense played. Irregular verbs. Irregular verbs அப்படின்னா ரெகுலராக இல்லாத வேர்ப். ரெகுலராக நம்ம இடி சேர்ப்போம் பாஸ்ட் ஃபார்ம் மாற்றுறதுக்கு, பட் இங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் கோ, கோ அப்படிங்கிற வேர்டோட பாஸ்ட் ஃபார்ம் வெண்ட். அதே மாதிரி ஈட், ஈட் அப்படிங்கிற வேர்டோட past form ate. And also buy, பையோட past tense bought. Positive sentence எப்படி மேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். I played football yesterday. நான் நேற்று ஃபுட்பால் விளையாண்டேன். இங்கே நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். Because எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இருக்காது. பி வேர்பில் இருக்கிற மாதிரி இங்கே கன்ஃபியூஷன்ஸ் இருக்காது, ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இங்கே நம்ம பயன்படுத்த போகிறது டூ, did, டஸ் அப்படிங்கிற ஹெல்பிங் வேர்ப் மட்டும்தான். Okay, she bought a new phone. அவ புது ஃபோன் வாங்கியிருந்தா பாஸ்ட் டென்ஸில். She go to the park yesterday. இங்கே ஒரு கீவேர்டு வந்துருச்சு, எஸ்டர்டே அப்படிங்கிறது பாஸ்டில் நடந்த விஷயம் அப்படின்னு நமக்கு தெரியப்படுத்துது. பட் இங்கே வேர்ப் என்ன ஃபார்மில் இருக்குது? இங்கே மெயின் வேர்ப் ஆக்ஷன் வேர்பாக இருக்குது. அதாவது பி வேர்ப் எதுவும் இல்லை, ஸ்டேட்டை பற்றி இங்கே இல்லை. She go to the park, அவள் பார்க்குக்கு போயிருக்கா பாஸ்டில். ஸோ கோவோட பாஸ்ட் ஃபார்ம் when. இங்கே ஆன்சர் என்ன வரணும்? She went to the park yesterday. Negative sentences. Be வேர்பை main வேர்பாக பயன்படுத்தி நெகட்டிவ் சென்டென்ஸ் மேக் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணோம்? வாஸ் not, were not அப்படின்னு பயன்படுத்தணும். பட் ஆக்ஷன் வேர்பை மெயின் வேர்பாக பயன்படுத்தும் போது நம்ம டிட் அப்படிங்கிற ஹெல்பிங் வேர்பை பயன்படுத்த போகிறோம். I did not play football yesterday. நல்லா நோட் பண்ணுங்கள், இங்கே டிட் அப்படிங்கிறதே ஒரு பாஸ்ட் ஃபார்ம் தான். ஒரு சென்டென்ஸில் ஒரு வேர்டு பாஸ்ட் ஃபார்மில் இருந்தால் போதுமானது. இது ஹெல்பிங் வேர்ப். Did அப்படிங்கிறது ஒரு ஹெல்பிங் வேர்ப். அதுக்கப்புறமா வரக்கூடிய பிளே அப்படிங்கிற ஆக்ஷன் வேர்ட் Past ஃபார்மில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. Because did அப்படிங்கிறதே பாஸ்ட் தான். ஸோ நம்ம டிட் பயன்படுத்தணும் அப்படின்னா வேர்பை பேஸ் ஃபார்மில் தான் பயன்படுத்தணும். She did not buy a new phone. பையோட பாஸ்ட் ஃபார்ம் பாட், அது பாசிட்டிவ் சென்டென்ஸ் பயன்படுத்தணும். She bought a new phone, அவ புது ஃபோன் வாங்கியிருந்தா, இது பாசிட்டிவ் சென்டென்ஸ். ஆனால் நெகட்டிவ்க்கு நம்ம மாற்றும் போது she did not buy a new phone, அவள் புது ஃபோன் வாங்கி இருக்கலை பாஸ்ட் டென்ஸில். Did நாட்டை நம்ம ஷார்ட்டாக டிடென்ட் அப்படின்னு யூஸ் பண்ணலாம். What's wrong here? She didn't went to school yesterday. இங்கே she didn't அப்படின்னு சொல்லும் போதே அது பாஸ்ட் ஃபார்மாக வந்துடுச்சு. அண்ட் அகெயின் கோவோட பாஸ்ட் ஃபார்மாக நம்ம பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே கோ அப்படின்னே பயன்படுத்தலாம். ஸோ வென்ட்டோட base form which is present form go, அதை தான் நம்ம பயன்படுத்தணும். She didn't go to school yesterday. She didn't go to school yesterday. Then yes or no questions. Yes or no questions எப்படி மேக் பண்ணுறது? ஆக்ஷன் வேர்பை மெயின் வேர்பாக பயன்படுத்தும் போது. இதுக்கு முன்னாடி நெகட்டிவ் ஃபார்முக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பயன்படுத்தணும்? டிட் அப்படிங்கிற ஒரு ஹெல்பிங் வேர்ப், அதே தான் இங்கேயும் பயன்படுத்தணும். Did you play football? நீங்கள் ஃபுட்பால் விளையாடினீங்களா? பாஸ்ட் டென்ஸில் டிட் அப்படின்னா பாஸ்ட் டென்ஸ். இதே அங்கே டூ இருந்துச்சு அப்படின்னா do you play football, அது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். நீங்கள் வழக்கமாக ஃபுட்பால் விளையாடுவீங்களா அப்படின்ற meaning. Of course simple past, simple present, simple future இதை மூணையுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா இது மூணுக்குமான டிஃபரன்ஸ் அதுக்கு தனியாக ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுவேன். அப்போ உங்களுக்கு இன்னுமே கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். Did she buy a phone? அவங்க ஃபோன் வாங்கியிருந்தாங்களா? What's wrong here? Did she went to the market? Past டென்ஸில் இருக்குது. Of course yes or no கொஸ்டினில் இருக்குது இது. Did she went to the market? Did அப்படின்னு யூஸ் பண்ணும்போதே அது ஒரு பாஸ்ட் ஃபார்ம் தான். அண்ட் அகெயின் நம்ம வெண்ட் அப்படிங்கிற பாஸ்ட் ஃபார்ம் பயன்படுத்தியிருக்கோம். ஆக்சுவலாக அங்கே கோ அப்படின்னு வரணும். So did she go to the market அப்படிங்கிறது தான் கரெக்டான answer. Did she go to the market? Did she go to the market? W H questions. W H questions ரொம்ப ரொம்ப சிம்பிளாக மேக் பண்ணலாம். நம்ம எஸ்ஆர் நோ கொஷின்ஸ்க்கு முன்னாடி ஒரு டபிள்யூஹெச் வேர்டு ஆட் பண்ணணும். That's it. What did you eat yesterday? இங்கே ஈட் வந்து பேஸ் ஃபார்மில் இருக்குது, கவனிச்சுக்கோங்க. What did you eat yesterday? Where did they go last weekend? அவங்க லாஸ்ட் வீக்கெண்ட் எங்கே போயிருந்தாங்க? What's wrong here? Where he went yesterday? இந்த மாதிரி நம்ம டைரெக்டாக வெண்ட் அப்படிங்கிற வேர்பை மட்டும் பயன்படுத்தி கொஸ்டின் மேக் பண்ண முடியாது. Because நம்ம பார்த்துருப்போம் நெகட்டிவ் சென்டென்ஸ் மேக் பண்ணுறதுக்கு டிட் அப்படிங்கிற ஒரு ஹெல்பிங் வேர்ப் யூஸ் பண்ணியிருப்போம். அதே மாதிரி தான் எஸ்ஆர் நோ கொஷின்ஸ்க்கும். எஸ்ஆர் நோ கொஷின் கேட்கணும்னாலே நமக்கு டிட் அப்படிங்கிற ஹெல்பிங் வேர்ப் வேணும். அப்போ எங்கேயும் ஹெல்பிங் வேர்ப் வேணும். இங்கே ஹெல்பிங் வேர்ப் மிஸ் ஆகுது. ஹெல்பிங் வேர்ப் சேர்த்தோம் அப்படின்னா வெண்ட் அப்படிங்கிறது கோன்னு மாறிடும். ஸோ இங்கே என்ன ஆன்சர் வரும்? Where did he go yesterday? அதுதான் கரெக்டான answer. Where did he go yesterday?
Be verb first சென்டென்ஸில் be verb பயன்படுத்துங்க, செகண்ட் சென்டென்ஸில் ஆக்ஷன் வேர்ப் பயன்படுத்துங்க. Okay, that's all about past tense. Simple past டென்ஸில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் கம்பைன் பண்ணி உங்களுக்கு சிங்கிள் வீடியோவாக நான் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். Thank you. We will see in the next video.